அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கண இலக்கியம் அறிவோம் காணொலி சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் Tamil U G T R B, P G T R B, TET Tamil சமூக அறிவியல் தொடர்பான பாடப்புத்தகங்களை படிக்க உள்ளேன். அனைவரும் காணொலிகளை கண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் இப்பொழுது தேவிரா இலக்கிய வரலாறு புத்தகத்தில் திராவிட மொழி குடும்பம் பற்றி இப்போது படிக்க போகிறேன். ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி பழந்திராவிடம் ஆகும். இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களில் மிக தொன்மையா தொன்மை வாய்ந்தது திராவிட மொழி குடும்பம் ஆகும். தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று முதன் முதலில் சொன்னவர் வில்லியம் கேரி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தை சேர்ந்தவை என்று முதன் முதலில் கூறியவர் எல்லிஸ். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் குமரிலபட்டர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை கால்டுவெல். கால்டுவெல் எழுதிய நூல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். கால்டுவெல் இந்நூலை ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். இந்நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் க. கோவிந்தன், க. ரத்தினம். தமிழ் முதலான மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம் என்று முதன் முதலில் பெயர் சூட்டியவர் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லில் இருந்துதான் தமிழ் என்ற சொல் தோன்றியது என்று கருத்துடையவர் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல் திரமிடம், திரமிளம், திரமினோ, தமினோ, தமிழ் அப்படின்னு வந்ததுன்னு சொல்கிறாங்க. தமிழ்ங்க சொல் வந்து இத்தனை இத்தனை இதை கடந்து இந்த சொற்களை கடந்து தமிழ் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் என்ற சொல்லில் இருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா சட்டர்ஜி, விஆர்ஆர் தீட்சிதர். இவங்க வந்து தமிழ்ங்க சொல்லுன்னு தான் திராவிடம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா Chatterjee, V R R Dikshitar. Caldwell திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காரு. யாருன்னா கால்டுவெல். திருந்திய திராவிட மொழிகள் மொழிகள் மொத்தம் எத்தனைன்னா ஆறு. அது எதுலன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு. திராவிட மொழிகள் மத்திய ஆசா ஆசியாவில் வழங்கும் சித்திய மொழியுடன் தொடர்புடையது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கால்டுவெல். எழுத்து வடிவமும் இலக்கிய வளமும் இல்லாமல் பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழிகள் துளுவும் குடகும் ஆகும். துளு மொழிக்கும் குடகு மொழிக்கும் எழுத்து வடிவமும் இலக்கிய வளமும் இல்லை, அது பேச்சு பேச்சு வழக்கில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. துளு மொழி இன்று கன்னட எழுத்தால் எழுதப்படுது. கால்டுவெல்லின் நூல் பெரும்பாலும் தென் திராவிட மொழிகளை பற்றியே இருப்பதனால அதில் என்ன சொல்கிறாங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்கிறத விட அது தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று சொல்வது தான் பொருத்தம் அப்படின்னு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து சொல்கிறாரு.
தற்போது இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை அப்படின்னு கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. திராவிட மொழிகளை பேசும் மக்களின் எண்ணிக்கையும் அடிப்படையாக எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டு பெருமொழிகள் என்றும் சிறுமொழிகள் என்றும் பிரிப்பர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகியன பெருமொழிகள், மற்ற எல்லாமே சிறுமொழிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. மொழியின் இலக்கண இலக்கிய சிறப்பை அடிப்படையாக கொண்டு திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்று பிரிப்பர். இது பிரித்தவங்க யார் யாருன்னா கால்டுவெல். இவற்றை செப்பமுள்ள திராவிட மொழிகள் என்றும் செப்பமற்ற திராவிட மொழிகள் என்றும் அழைப்பர். மொழி வழங்கும் நிலத்தை அடிப்படையாக கொண்டு தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு மூணு வகையாக பிரிக்காங்க. நிலத்தை அடிப்படையாக வச்சு மூணு வகையாக மொழியை வந்து பிரிக்கிறாங்க. தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி. தென் திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனைன்னா எட்டு. தமிழ், மலையாளம், குடகு, கோடா, தோடா, படகா, கன்னடம், துளு. நடு திராவிட மொழிகள் எதுனா பதினொன்று. தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, கூயி, குயி, பெங்கோ, மண்டோ, கோலமி, நாயக்கி, பர்ஜி, கடப்பா. இது எல்லாமே பதினோரு மொழிகள் வந்து நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் எத்தனைன்னா மூணு. குருக், மால்டோ, பிராமி, இருள். மூணு வந்து வட திராவிட மொழி. இருளா, எருகலா, கோயா இது வந்து தனி திராவிட மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தால வேறு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ குடகுக்கு வேறு பேர்னா கொடகு, கோதகி, கூர்க் இதெல்லாம் குடகோட வேறு பெயர்கள். இப்போ கோடாவுக்கு வேறு பேர் என்ன கோதம். தோடாவுக்கு வந்து துதம், தொத, துத இது வந்து தோடாவோட வேறு பெயர்கள். தூதம் அப்படின்ட்டு தோடா மொழியை சொன்னவர் யாருன்னா கால்டுவெல். துளுக்கு வந்து துளுவம் அப்படின்னு சொல்கிறாங்க. குவிக்கு வந்து கு கோந்து, கு கோந்து. குறுக்கு வந்து ஓரவான், ஒரியன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஓரவான் அப்படின்னு சொன்னவர் வந்து ஓராவா ஓரவோன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கால்டுவெல். ராஜ்மஹாலுக்கு வந்து வேறு பேர் என்னென்னா மால்டோ, மாலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இது வரைக்கும் போகிறோம், போதும். நாளைக்கு வந்து அடுத்தது வந்து அடுத்தது மக்கள் மொ மக்களும் மொழியும் பற்றி நாளைக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.